இந்தியாவில் 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2027 இல் நடத்தப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது இந்தியாவின் முதல் டிஜிட்டல் மக்கள் தொகை கணக்கெடுப்பாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுதந்திர இந்தியாவில் முதன்முறையாக சாதிவாரியான கணக்கெடுப்பையும் உள்ளடக்கியதாக இருக்கும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான ஆரம்பகட்ட பணிகளை தொடங்கியுள்ளது. ஆனால் தெற்கு அந்தமானில் உள்ள வடக்கு சென்டினல் தீவில் ஒரு சிறு கிராமத்தில் வாழ்ந்து வரும் பழங்குடியின மக்களை கணக்கெடுப்பது எப்படி என்ற கேள்வி எழுந்துள்ளது. காரணம் இம்மக்கள் உலகின் கடைசி புதிய கற்காலத்திற்கு முந்தைய பழங்குடியினர் ஆவர். இந்த சென்டினல் மக்கள் வெளி உலகத்துடன் தொடர்பு கொள்வதை விரும்பாமல் தங்கள் கலாச்சாரத்திற்கு வெளியே உள்ளவர்களையும் பார்க்க விரும்பாதவர்களாகவும் உள்ளனர். உலகிலேயே மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட பழங்குடி மக்கள் இவர்களாவர். அங்கு அத்துமீறி யார் சென்றாலும் கொல்லப்படுவதால் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்டினல் தீவுக்குள் சட்டவிரோதமாக செல்வதை தடுக்க மத்திய அரசு இந்த தீவைச் சுற்றி 3 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கியுள்ளது. இப்படியான நிலையில் தெர்மல் சென்சஸ் என்ற முறையில் சென்டினல் தீவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறும் என சொல்லப்படுகிறது. மனிதர்களின் வெப்பநிலை கொண்டு இது அளவிடப்படுகிறது. இது தொடர்பான அறிவிப்பு முறைப்படி வெளியாகும் எனச் சொல்லப்படுகிறது.